எப்படி
எந்த உள்ளே பார்த்தா
ஆத்தி.
என்ன கொண்டெல்லாம் கட்டி அம்மா
அப்ப அம்மாக்கே தெரியுது எல்லாரும்.
அடுத்து நான் நிற்கிறேன்.
ஓ ஓ வா நிற்கிறார்.
இந்த இடம் தான் பார்த்து
பார்க்க போறீங்களா? என்ன கதைக்க போறீங்க?
என்ன அவர் தான் இடம் பிடிச்சி கொண்டு சொன்னாங்க. இப்போ ரெண்டு ரெண்டு மூணு பார்த்து
ஓகே, நாங்கள் இப்போ நிற்கிறோம் மட்டுவில் பன்றித்தலைச்சி அம்மன் கோயில் பின்பக்கமாக நிற்கிறோம். அப்போ இங்கேயும் வந்து அனர்த்தங்கள் இடம்பெற்றிருக்குது. மக்களை பார்க்க போகிறோம். இருக்கிறதா கொடுப்போம் பிராவா. அங்கே ஜனம் ஜனம் வந்து எட்டி எட்டி பார்க்க ஜனம் ஜனமெல்லாம் வெளியில வந்துட்டு ஐயோ ஐயோ.
இதுல இது ப- பதிவு கூட
இதுல வந்து சார் முழங்காலுக்கு மேல தண்ணி உண்டு. இதுல தண்ணி வத்திட்டு
வண்டி தலைச்சி வண்டியை தலையை வண்டி மாத்தின வழியா வந்து வண்டி தலைச்சி போய் பாம்பு பா- இது வாசிங்க.
வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக கண்டு அவர்களுக்கு ஒரு சில நிவாரண உதவிகள் வந்து செய்ய இருக்கின்றோம். இந்த பின்னுக்கு அரிசி போகுது நினைக்கிறேன். அரிசியா என்ன இது? இதுக்கு அரிசியா மிக்ஸ் பண்ணி ஆ பேக் பண்ணிக்கிறேன். ஆ ரைட், ஓகே. எப்படி இருக்கிறீங்க? ஆ வெக்கமா இருக்கா? வெக்கமா இருக்கா அம்மாவுக்கு? ம்
வில்லுண்டியில குளிச்சு
என்னப்பா இது எல்லா இடமும் வெள்ளம் தானே?
வில்லுண்டி அம்மன் கோயில். இதுல வந்து முகம் மாறி நீங்க அது அப்ப அது அரசியலுக்கு வந்த அப்புறம் அப்படி
அது அது
ம். டேய் இங்கே வா, டேய் டேய் இங்கே வாடா, அதுக்குள்ள பல்ல வாடா. காணுக்கு என்ன புள்ள போறீங்க? ஐயோ
ம் இந்த கூட முழுக்க தண்ணி, இந்த கூட முழுக்க தண்ணி.
இது ஆ இது ஃபுல்லாக அப்படிதான் இருக்கு.
ம் வசதி
என்ன பார்த்தா என்ன? ஆ அடியாய் அடியாய், ஏன் இங்கே வா, சைட்டு வா, இங்கே வா.
அங்க பணத்தை கவனம்.
ஏன் தண்ணி கிளிய போற? இங்கே இடம் கிடக்கு தானே, வா இங்கால.
அது மச்சான்
நடந்தது என்ன? குற்றமும் பின்னணியும். சோ சோ உங்க உங்க சோ உங்க ஓ இப்போ பதுங்கி பதுங்கில எடுக்கிறாங்க.
யாருக்கு போட் போட்டாலும் பெட்டு நான் தான்.
வணக்கம். அவ என்ன வீடியோ பார்க்குறீங்க உள்ள?
உங்களோட ஜோதி தான் பார்க்குறேன்.
ஆ, என்ன இங்கே நிலவரங்கள் எப்படி இருக்குது? என்ன குறைஞ்சி இவ்வளோ உண்டு.
இது தண்ணி குறைஞ்சிது. இந்த ரோட்டில் போலாம் நின்றது. ஓ ஓ இது சாவச்சேரி, கல்வயல், பெருங்குளம் எல்லா தண்ணியும் இதா இதால் வந்தால் இங்கே வண்ணாத்தி பாலத்துக்கு போகுது.
ஆ, நல்ல காலம். ம் ஆ எல்லாம் கொஞ்சம் வரும். ஆ சரி, இப்போ ஓகே, பரவாயில்ல.
ஓ இது ஒரு பிரதான வேலை. இப்போ இறங்கிட்டு
இப்போ என்ன மாதிரி வேலை இதுகளுக்கெல்லாம் போகிறதா?
வேலை எங்கே விவசாயம் தான்.
ஆ ஆ ஆ ஒரு பகுதி கொஞ்சம் சாமான் எல்லாம் கொடுத்துட்டு இன்றைக்கு ஒரு ஐம்பது குடும்பத்துக்கு கொடுக்க சொல்லி பிரான்ஸ்லேருந்து ஒரு ஐம்பதாயிரம் காசு வந்தது.
ஆ
அப்போ எல்லாருக்கும் மூணு கிலோ அரிசி இதெல்லாம் கொடுத்து நாங்கள்.
ஆ
இப்போ முடிஞ்சுது. இனி அடுத்த கட்டம் பார்க்கணும். பா இப்போ நீங்களும் கொஞ்சம் கொடுக்க போய் நாங்களுக்கு. இப்போ என்ன சொல்லுது அம்மா? என்ன சொல்லுது மழை?
கிட்டத்தட்ட நல்ல ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு வெளியில நினைக்கிறேன். அப்படி அதை அமைச்சு தான் எடுத்தேன்.
என்ன சொல்லுது மழை?
இந்த நீங்கள் இன்றைக்கு வந்து என்ன விரசனமான் இந்த வீடு அந்த படி முட்டை ஃபுல்லா நின்றது.
ஆ
இங்க வந்த தண்ணி ஃபுல்லா வீடு முட்டை நின்றது.
ம் ம் சரி.
நாலு நாள் வீட்டுல இறங்க இயலாது.
எங்க எங்க இருந்தீங்களா இப்போ?
இப்ப நேற்று நாங்கள் வீட்டுக்குள்ளதான், வெளியால வர இயலாது, வீட்டுக்குள்ளே தான் இருந்ததான்.
உள்ளதான். ஆ
இந்த தண்ணி முழங்கால் தண்ணி நின்றது. இதெல்லாம் பாஞ்சு இப்ப நீங்க இன்றைக்கு வந்து விரோசனம் இல்லை.
சரி
நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம் போட்டோக்களில் காட்டுவினோம்.
நாளைக்கு என்ன இறங்கிட்டு
சரி சரி. பாரு பாரும்மா.
ரவிராஜன் புடிச்சு நாளைக்கு உண்டு.
பயமா கிடக்கு. வண்டியை திரும்ப இப்ப என்பிபி சொல்ல மாட்டாங்க. இது எங்கண்டே தான் வேணுமாட்டா கத்தியால ஊத்து வேணும்டா இருந்து வேற நீ தூக்கலாம் யாக்கள் கூட நான் தூக்குறேன்.
பாருங்க, இந்த இடமெல்லாம் இப்படி தண்ணி ஓடுதுண்டு இப்போ. ஆமாச்சு. ஆரம்பம் ஆரம்பம் ஆரம்பம். தூங்க தூங்க. நடுவில் அப்படிங்க.
சென்டர்ல இரு.
கீழே அடக்கு, கீழே அடக்கு. ஓகே
அப்படி தான் கஞ்சார்.
வாங்க வாங்க. ரைட்,
ஓகே ஓகே வந்துருக்கலாம். அமைச்சர் வந்துருக்கலாம்.
ஆ வந்தாங்க எடுக்கிறோம்.
ஓகே.
கொடுங்க கொடுங்க, நீங்களே கொடுங்க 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 கொடுங்க. நீங்களே சேர்த்தாடா, நீங்களே கொடுங்க.
ஏன் இப்படி ரிஸ்க் எடுக்கிற நீ? ஏன் இப்படி ரிஸ்க் எடுக்கிற? வீடியோக்கு வாடியா வரணும்னு போட்டு பாரு என்ன என்னெல்லாம் செய்கிறான் என்ன.
நீ விழுவாய் எதுல ஏறணும் சொல்லுவா. நீ விழுவாய் சுவரா சொல்லி அனுப்பிட்டேன்.
ஆபத்தில் காலை வைக்கும் கௌசல்யா. இங்கால அங்கால மற்ற இங்கால வைங்க. ஆ வெள்ளத்தில் கால் கழுவிய அர்ஜுனா.
அடுத்து நான் இந்த இடம் தான் பார்த்து
ஓ ஓ வா நிற்கிறார். பார்க்க போறீங்களா? என்ன கதைக்க போறீங்க?
என்ன அவர் தான் இடம் பிடிச்சி கொண்டு சொன்னாங்க. எப்போ ரெண்டு ரெண்டு மூணு பார்த்துக்கொண்டு ஆ என்ன சொல்கிறார் பார்ப்போம்மா.
ஆ ஆ
இந்த கடவுள் எங்கள் சரா இந்த பிள்ளைய பார்க்க தான் எனக்கு ஆசை ஐயா.
ம் உங்களுக்கு சாமான் கொண்டு வந்துருக்கார். கொஞ்சம் கொஞ்சம் சாமான் கொண்டு வந்துருக்கார். ஆ எவ்வளோ பிடிக்கும்?
அவரை பார்க்க தான் வீடு என்னய்யா நல்லா பிடிக்கும்.
எவ்வளோ பிடிக்கும் டாக்டர்? நல்லா பிடிக்குமா?
ஓ வா ரோடு போடாத எனக்கு தான் நான்.
வீடியோலாம் பார்க்குறீங்களா யூடியூப்பில்? ஆ அவர் தான் போட்டீங்க ஓட்டு.
ஓ அவர் தான் போட்டு போய் தானே மாட்டேன் தம்பி வரை உண்மை
ஆ ஆ சரி சரி.
பார்ப்போம் காடை ஆளை பார்த்தா காணும் என்ன படத்தை பார்க்குறானே. இப்போ எங்கட மோண்டான் சொன்னேன் இந்த ஆக்கள் வந்தீங்க வந்து.
இதில் இதில் இல்லைம்மா, நாள் வருவார் நானே. இல்லை இதில் இல்லைம்மா, நாளை அங்கேருந்து வருவார், போய் பார்த்துட்டு வருவார்.
ஓ வேறு ஓ ஓ ஓ
இல்லை நில்லுங்க. ஓகே. டாக்டர் டாக்டர் உங்களோட பெரிய ஃபேனாம் சரியோ? உங்களை தான் ஓட்டு போட்டு வாவாம் சரியோ?
எப்படி
எந்த பிள்ளைய பார்த்தா இந்த பொங்கலாம் கட்டி அம்மா
அப்ப அம்மாக்கே தெரியுது இல்ல.
அவ எங்கடா வீடியோ எல்லாம் பார்க்குறான்.
எந்த வீட்டுக்கா வந்து வர ஐயா. அதான் பார்க்க நீங்கள் ரெண்டு பேரும் கூட என்ன ரெண்டு பேரும் இருக்கிறான். அதான் காட்ட போறேன். வந்து வேற நிறைய தைரியம் ஆ என்ன வேணும் வந்து பாருங்க தெரியும். அதுக்கு வந்து அம்மா தெரியும். அம்மா அம்மா பேச நான் இல்லை ஐயா. நான் உங்களை பார்த்து ரெண்டு பேரையும் பார்க்கணும் தான் தெரிஞ்சேன். இந்த பிள்ளைகளை போல
அப்போ அவ்வளோ பிடிக்கும் பிடிக்கும்.
பிடிக்கும், நல்லா பிடிக்கும் ரெண்டு பேரும். கௌசல்யாவும் அரிசினாமன்னா காணும். ஜாமன் ஜாமன் பார்த்து கொண்டிருப்பேன் ஐயா நான். ஆ என் கடவுள் வா அம்மா பார்த்துட்டு போகிறேன். உங்க ரெண்டு பேரும் கண்டா இந்த பிள்ளைகளை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அரிசினா போய் பார்க்க
வாங்கல இருக்கலாம். இப்போதைய ஜெனரேஷன்ல அம்மாவுக்கு அர்ச்சனா
இல்ல அம்மா இத்தனை ஜெனரேஷன்.
இந்த ரெண்டு பேரும் மேலே
ஆ அவர் மாவீரர்கள்.
ரெண்டு பேரும் மேலே எனக்கு போல வேண்டாம் வேண்டாம். அடுத்து நான் வந்து பார்த்தா காணுவேன் எங்க அடிக்கிறாங்க எந்த தெய்வம் பேர் ஐயா ரெண்டு பேருக்கு நடா நீங்க என்ன வேற ஐயா
யோசிக்காதீங்க.
ஐம்பது ரெண்டு வயது, மற்றது நாற்பத்தாறு வயது ஐயா.
எப்போ எத்தனை நடந்தது?
அவன் தொண்ணூற்றஞ்சு, அவர் தொண்ணூற்றி ஒன்று நடந்து ஐயா.
எங்க எங்க நடந்தது?
நாங்கள் ஒன்று ஒன்று திருவோணம் ஐயா.
இருங்க, அதில் இருங்க கொஞ்சம். ஆ, அப்பா அவங்க அப்பா அப்பா அங்கே.
அப்பாக்கே ஐயா ஒன்று இந்த மூணு பிள்ளை விட்டு வாழ இந்த பிள்ளைக்கு இருக்க மாட்டேன்.
ஆ சரி, ஆ சரி சரி சரி. நீங்கள் மட்டும் இப்போ இங்கே இருக்கிறீங்க?
நான் மகனாக அந்த வீட்டுக்காரன் பழக்கிறேன் இடம் போய் பார்த்து கடக மகன் இது மகளுக்கு ஐயா.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. இப்போ இந்த வீடு ஆத்த இது மகன் வீடு. ஆ மகன் ஆ ஆ தொண்ணூற்றி அஞ்சு என்ன?
ஓ மகள் மகன் ஒரு மகள் தான் இருக்கா அவங்க போட்டா அவன் ஓ அது தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஆனார் அவர் சண்டை
ஆனால் பிடிச்ச நாங்கள் எல்லாம் சந்தோஷப்படுறோம். ஆனால் உங்களுக்கு தான் இந்த வெளியே தெரியும் என்ன யோசிக்காங்க.
நாடு கிடைச்சா நாங்கள் சந்தோஷம் பெருமைக்கு நாடு.
ஆமாம் ஆமாம்.
ஆ அப்பா என்ற தெய்வங்களை நான் உங்களை பார்க்கணும்னு நான்
அங்கே தனி சிங்களத்துல மைக்கை பிடிச்சி சொன்னான், நீங்க என்னதான் செய்தாலும் தலைவர் தெய்வம் தெய்வம் தான்.
சரி, என்னை பார்க்கணும்.
அதம்மா அதை ஏற்றுக்கொள்ள தொடங்கி இன்னமாவே. ஆனா அதை ஏற்றுக்கொள்ள தமிழாக்களுக்கு கஷ்டமா கிடக்கு. எங்கட தமிழாக்கள்ல கொஞ்சம் பேர் இருக்கணுமே, அவைக்கு கஷ்டமா கிடக்குது. தலைவரை பற்றி நாங்கள் திருப்பி கதைக்கிறது. ஆனா சிங்களவன் ஏற்றுக்கொள்ள தொடங்கிட்டான். அது அவங்கண்ட விருப்பம், நாங்கள் தலையிடக்கூடாது. சிங்கள மீடியாக்கள்ல வீடியோக்கள் எல்லாம் கிடக்கு, உங்களுக்கு விளங்க தெரியாது. அது அவேண்ட விருப்பம். அவை யாரை கும்பிடுறது, எந்த கடவுளை கும்பிடுறன்ற அவேண்ட விருப்பம் என்று. உங்களோட புள்ளி எல்லாம் உங்களுக்கு கடவுள் தான். எந்த உயிர்ல உட உடம்புல உயிர் இருக்கும் வரைக்கும் கதை மாறாது.
கடவுள் தான் உங்களுக்கு தெய்வம் தானே இப்போ.
அதான் நான். நன்றி அம்மா. சரி, ஓகே ஓகே, நன்றி அம்மாவா.
வந்து நன்றி நன்றி உங்களோட.
ஓகே Okay okay. Sumi
ஊசி போட்ட வழியா தான் நீங்க வந்தீங்க.
அம்மா ஊசி போட ஊசிக்கு போட்ட வழியே தான் இங்கே வந்து நான் மாமா.
ஊசிக்காரர் வேலையோ வாங்க.
ஆ ஆட்டுக்கு இன்சூரன்ஸ் போடுறது உங்களுக்கு டைப் ஒன் எவ்வளோ எவ்வளோ இல்லாட்டி டைப் டூவா?
எல்லாரும் தான் ஓட்டு விலை என்ன? அது நாங்களே.
அங்கேயும் போட்ட கூட என்ன அநியாயம் தானே தஞ்சனம். அங்கே போட்டு.